இப்போ இந்த மாதிரி செய்திகளை எல்லாம் எல்லாருக்கும் பரவலாக இது போன்று இது அல்லாத எவ்வளவோ செய்திகள் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஆனால் தாவா பணி வீரியமாக நடக்குதா? அதுக்கு ஃபர்ஸ்ட் முக்கியமான காரணம் இந்த தாவா பணியினுடைய முக்கியத்துவம், இதனுடைய அவசியம் நமக்கு அதிகமாக புரியலைன்னு அர்த்தம்னு சொல்லலாம். இதனுடைய நன்மை எவ்வளவு கிடைக்கும் என்பதை ஒருவர் புரிந்திருப்பாரானால் கண்டிப்பாக வந்து இதுல வந்து பின்வாங்கவே மாட்டார். இப்போ உங்களுக்கு வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு ஃபோன் வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் ஃபோன் போடுறாரு. இப்போ தான் படுத்து இருக்கிறீங்க, அஞ்சு லட்ச ரூபா ஆர்டர் வந்துருச்சு அப்படிங்கிற, அது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடையெல்லாம் நான் திறக்க முடியாது, வேற எங்கேயா போங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? அஞ்சு லட்ச ரூபா விற்றோம்னா ஒரு இருபத்தஞ்சுலேருந்து ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோம்? பழைய கையிலையும் கட்டிக்கிட்டே கடைக்கு ஓடி போவோம், அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லுவோமா, சொல்ல மாட்டோமா? ஏன்? அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன நமக்கு புரியுது? அதனுடைய லாபம் நம்ம கண் முன்னால் தெரியுது. இவ்வளவு நன்மை கிடைக்கும் போது தூக்கத்தை கொஞ்சம் விட்டுறணும், நம்முடைய சுகத்தை கொஞ்சம் விட்டுறணும், இவைகளையெல்லாம் விட்டுட்டு நம்ம போய் தான் ஆக வேண்டும் என்று பரவலாக எல்லாருமே என்ன செய்யறோம்? இந்த மாதிரி நான் உட்பட யாராக இருந்தாலும் பொருளாதாரம் இவ்வளோ வருதுன்னா ஓடி போயிடுவோம். அப்போ அது மாதிரி இந்த தாவா பணியின் போவதனால் இவ்வளவு நன்மை கிடைக்குது அப்படின்னு நம்ம உண்மையிலேயே உளப்பூர்வமாக ஒத்துக்கொண்டிருந்தால், இதுக்கு இவ்வளவு நன்மை கிடைக்கும் என்று நாம் தெரிந்திருந்தால் அந்த வியாபாரத்துக்கு எப்படி ஓடுறோமோ அது மாதிரி இதுக்கும் ஓடுவோம்ல. அப்படியே ஆள் இல்லையா, மாஷா அல்லா வர்றேன், இன்னைக்கு ஃப்ரீயா இருந்தாலும் பரவாயில்லை போகிறேன், இதுல ஒரு கூடுதல் நன்மை அல்லாஹ் தரட்டும் அப்படி வேகமாக வரணும். அல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துஞ்சிக்கும் மின் அதாபின் அலீம், கடுமையான வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றும் ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? திருக்குரான் வந்து இந்த தாவா பணி இருக்க, நீங்கள் செல்வத்தாலும் உங்களுடைய உயிர்களாலும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஜிஹாத் அறப்போராட்டம் இருக்குது, இவைகள் மிகப்பெரிய ஒரு வியாபாரம். இது மிகப்பெரிய தண்டனையிலிருந்து உங்களை காப்பாற்றும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போ இதுல நம்ம போவதின் காரணத்தினால் நமக்கு கிடைக்கிற நன்மை என்ன? அந்த அதாபில் இருந்து பாதுகாப்போம். ஆனா மறுமையில போய் நிப்பானே, நிற்கின்ற பொழுது மில்உல் அர்லி தஹபன் லவ் இஃப்ததா பிஹி, இந்த பூமி அளவுக்கு தங்கத்தை நஷ்ட ஈடாக அவன் கொடுத்தாலும் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டாங்கிறானே. அங்க வந்து சொல்லுவா, இந்த தண்டனையிலிருந்து என்னை காப்பாற்ற ஒரு பேச்சுக்கு இவனுக்கு பூமி அளவுக்கு தங்கமே இருந்தாலும் அதை கொடுக்க முன் வருவானா? யாரெல்லாம் எல்லா தங்கத்தையும் எடுத்துக்கிட்டு என்னை இந்த நரகத்திலிருந்து காப்பாத்துங்குவானா? அல்லாஹ் ஏத்துக்கிற மாட்டான். ஆனா நீங்கள் செய்யக்கூடிய இந்த வியாபாரத்தின் மூலமாக அல்லாஹ் அந்த மிகப்பெரிய தண்டனையிலிருந்து உங்களை காப்பாற்றுகிறார். அப்போ எவ்வளவு பெரிய இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் அனைத்தையும் விடவும் நரகத்திலிருந்து பாதுகாக்கும் ஒரு அற்புதமான வழியில இதுவும் ஒன்று. அப்போ நம்ம முடிந்த அளவுக்கு உண்மையிலேயே நமக்கு முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாம் தவிர்த்து கொள்ளலாம். ஆனா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பிக்க நாம் முயல்வோமே ஆனால் நாம் மிகப்பெரிய நன்மையை இழக்கிறோம்னு அர்த்தம்.